KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/3/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. காலக்கண்ணுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. நல்ல ஒரு சோ குவாலிட்டியான காரி கிடாரி இருக்குதுங்க. ஒரு பால் மயிலை கிடாரி கன்று, ஒரு லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. ஒரு கிரு கிடாரி கன்று இருக்குதுங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரம்னு சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வண்டியில் வந்து மாடுகள் வந்திருக்குதுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கன்று, வட இந்திய கன்றும் இருக்குது, காங்கேயம் கன்று இருக்குதுங்க, காலக்கன்று இருக்குது, காங்கேயம் கிடாரி கன்று. பதிவை முழுமையாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் பொங்கலூர், பல்லடம் அருகில் பொங்கலூரில் ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து மேற்கு கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல லெஃப்ட் சைடு உள்ளே வரணுங்க. அங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது. இரண்டு பக்கம் இருந்து விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்ருக்கிறோமுங்க. 5லேருந்து 8 விற்பனை பதிவுகள் போட்டுட்ருக்கிறோமுங்க. டெய்லியும் ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. குறைஞ்சது ஒரு 5லேருந்து ஒரு 8 விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல தோல் நைஸுங்க. நல்லா பிஸ்கட் கலரில் வரக்கூடிய கலர் நைஸில் நல்ல ஒரு சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு கிரு கிடாரிங்க. பல் போடாத கிடாரிங்க. வயது ஒரு 17 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ரொம்ப சாதுவான குணமாக இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரு கிடாரிகளில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆள் பழக்க வழக்கம் இல்லாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துலையே வந்து அமைதியாக நல்லா கண்ணுக்குட்டியிலேருந்து நல்லா பாங்காக பால் ஊட்டி வளர்த்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எலும்பு தோலுமாவும் இல்லாமல் ரொம்ப கறி பிடித்ததில் அங்கங்கே சதைகள் தொங்காமல் அளவான, அதாவது சினை பருவத்துக்கு வந்தாலும் சினை சேர்க்கப்பட்டதுன்னா உடனே சினை பிடிக்கக்கூடிய அளவுக்கு கரெக்டான உடம்பு நைஸில் கரெக்டான உடம்பு குவாலிட்டி வெயிட்டில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது 17 மாதம்ங்க. ரொம்ப சாதுவாக இருக்கும் கிருக்கடாரி. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட இருந்த மாடு தான். நேரம் ஒரு 7 லிட்டர் கறக்கூடிய நல்லா தெளிவான மாடு. இந்த தாய் வந்து நம்ம வடக்கிருந்து, அதாவது நார்த்துலேருந்து வாங்கிட்டு வந்த பிரீடுங்க. இந்த கண்ணுக்குட்டி வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் வந்து ஒரிஜினல் பிரீடு இறங்கி இருக்குது. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. தீவனம் மலர் தெய்வத்தில் நல்ல முறையாக சாப்பிடக்கூடிய கன்றுங்க. தலையத்துலேயும் ஒரு 4 3 7 ஒரு 3 3 6 கறக்கிற அளவுக்கு மடிகாம்பு இருக்குது. நல்லா மடிகாம்பு இறங்குங்க. நல்ல தோல் சுருக்கும் நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய் தான் சொல்லியிருக்கிறோங்க. இதெல்லாம் வந்து நம்ம இடத்துலேருந்து விற்பனை ஆகி போகணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் குறைச்சே வந்து நம்ம விலை சொல்லிகிட்ருக்குறோம். டெய்லியும் வந்து கால்நடைகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நாம் காங்கை மாடுகளுக்கு உண்டான சுழி எப்படி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி வட இந்திய கிடாரிகளும் தெளிவாக நம்ம பார்த்து வாங்குறோமுங்க.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. 17 மாதமான கிர் கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரி, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல நைஸ் குவாலிட்டியான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்மக்கிட்ட எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துட்றோமுங்க. வாங்கிட்டு போய் நீங்கள் ஒரு 3 to 4 மாத காலத்துக்கு கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மாத்திரையில் கரெக்டாக கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகிற கன்றுகள் எந்த அளவுக்கு சைனிங்கில் வாங்கிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற மயிலக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குது அப்படின்னா ஏற்கனவே வந்து நல்ல முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம மாட்டை வந்து முன்னேற்றமாக கொண்டு வரணும் அப்படின்னா பூச்சி மாத்திரைகள் போடணும், நல்ல முறையாக அடர் தீவனம் கொடுக்கணும். தவிடு, சோளத்தட்டு, வைக்கோல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்தது நல்லா அடர் தீவனம் கொடுத்து நல்லா வளர்த்திட்டு வந்தீங்கன்னா தான் இதிலிருந்து மாடு வந்து முன்னேறி செல்லுங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்துருக்கிற ஒரு பால் மயிலை கிடாரி கன்றுங்க. லட்சுமி சுழியோடு இருக்குது. லட்சுமி சுழி இருந்தால் விலை நிலவரம் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சில நண்பர்கள் கேட்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. லட்சுமி சுழி தாவணி சுழி இருந்ததுனால் அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோங்க. ஏன்னா அதை அதிக அளவில் கேட்குறாங்க. ஆனால் லட்சுமி சுழி இருந்தால் தான் வாங்கணுமா அப்படின்னா அப்படியும் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு மனநம்பிக்கை, லட்சுமி சுழி இருக்குதுன்னா சரி ஓகே நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக விலையோ மற்ற இதெல்லாம் எதுவும் சொல்கிறது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல குணகுணமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. பின்னாடி மாடாய் வரும்போது சுத்தமான பூ, அதாவது வந்து மல்லிகைப்பூ பால் வந்து என்ன வெண்மையாக இருக்குதோ அந்த கலரில் வரக்கூடிய ஒரு பால் மேலே கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்புள்ளது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த வாய் கடிச்சு எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. மிரளி கிடையாது, படபடப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே பார்க்கல. நம்ம இப்போ தான் வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கி கட்டி அப்படியே வீடியோ எடுக்கிறோமுங்க. மற்றபடி கழிப்பு சுழி அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். 4 காம்பு லட்சம் ஊற்றுன மாதிரி தெளிவான காம்பு அமைப்பு இருக்குதுங்க. கையால் ஊக்கம் நல்லா தெளிவாக இருக்குங்க. அதாவது வந்து ஒரு வெண்மையான மயிலை மாடு பால் மயிலையில் மல்லிகைப்பூ வெண்மையாட்ட தெளிவான கிடாரி வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்களுக்கு இந்த கிடாரி செட் ஆகும். தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட வயது அப்படிங்கிறது ஒரு 9 மாதம் ஆச்சுங்க. பால்குடி மருந்தால ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மற்றபடி கழிப்புகள் எதுவும் இல்லாத ஒரு 9 மாதமான பால் மேலை காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்ல சாதுவான கன்றுங்க. எங்கே வேணால் நீவிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. விலையில் முன்ன பின்ன கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம். போடுற ரேட்டு தான் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு, இதிலேருந்து கம்மி பண்ண முடியாது அப்படிங்கிறது எந்த வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. வீடியோ பதிவில் மூணாவதை பார்க்குறதுங்க. நல்ல ஒரு காரி கிடாரிங்க. நல்ல பெருவட்டான கிடாரி. சோ குவாலிட்டியான முகத்தில், கைகள் ஊக்கத்தில் நல்ல பெருவெட்டு இல்லைங்க. மடிகாம்பு சுத்தத்தில், தாடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்தாடையில், நல்ல நெட்டு வெட்டில், நின்று பார்த்தாலும் நிமிர்ந்து பார்த்தாலும் நல்ல தெளிவான ஒரு தோரணையாக இருக்கக்கூடிய மாடு வேணும். ஒரு பிளாக்கில் தேடிட்டு இருக்கிறவங்க காங்கேயம் கன்று பெருவெட்டு கிடாரியை வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
கண்ணுக்கு வயது ஒரு 20, 18, 20 மாதம் இருக்குங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல மாடாக வந்து சேரும். திமிலேத்தம் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. கையில் நோக்கம் இருக்குது. ரெட்டநாடி உடம்பு இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. மடிகாம்பு சுத்தம், 4 காம்புகள் தெளிவாக ஆட்சியில் ஊற்றுற மாதிரி தெளிவான காம்பு அமைப்பு இருக்கும். வாழ இருக்கும் தெளிவாக இருக்குங்க. இது நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்காக வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெட் பிளாக்காக வராதுங்க. இதே மாதிரி ஒரு எழுப்புத்திறமான காரி இருந்தாலும் மாடு பார்க்குறதுக்கு நல்லா லட்சணத்தில் புறமாடு ஏற்றம் கையால் ஊக்கத்தில் நல்லா காலைத்தனமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறாங்க, எடுத்துக்கலாமுங்க. இந்த 18 மாதமான கிடாரிங்க. காங்கேயம் கன்று கிடாரி கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழியில் குறைப்பழுது இல்லாத கிடாரி. மடி சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அவ்வளோ மல்லி தாமரை பூவாட்டு நல்ல மடி சுருக்கம் இருக்குங்க. நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு அடையாளம் அப்படிங்கிறதும் தொப்புள் கூடிய ஒரு நூல் முன்ன பின்ன இறங்கியிருக்கும். நல்ல பெருவெட்டு கிடாரியாக வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த 18 மாதமான கிடாரி கண்ணோட காங்கேயம் கிடாரி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கண்ணு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்களா இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. அந்த டைமில் வந்தால் தான் உங்களுக்கு வெளிச்சத்தில் மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய காளை கன்றுகளையும் பாருங்கள். நல்லா சூட்டிப்பான கன்று, காளை கன்றுகள் 2 3 கன்று 4 கன்று வந்திருக்குது. பார்த்துட்டு யாருக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க சுறுசுறுப்பான கன்றுங்க. தாடைங்கிறதே சுத்தமாக கிடையாது. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. நல்லா உங்களுக்கு புறமாடு ஏற்றம், பின்மாட்டில் நல்லா டபுள் கிளாஸான பின்மாடுங்க. அடிவேறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா உருட்டு வாரில் சாட்டை வரட்டிருக்கக்கூடிய கன்று. திமிலேத்தம் கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் கண்ணாமூடியிலையும் நல்லா நந்தி சிலையாட்டிருக்கக்கூடிய கன்று. சந்தன பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கெத்தான தோரணையாக நிமிர்ந்து பார்க்கக்கூடிய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க சந்தன பிள்ளை கன்று நல்லா ஸ்டைலான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. பின்மாட்டில் அருமையான ஃபஸ்ட் கிளாஸான பின்மாடு, நல்ல தொடை அகலம், நல்ல வால் அடக்கத்தில் நல்ல கன்றுங்க. குறைப்பழுது இல்லாமல் கழிப்புச்சுழி இல்லாமல் தெளிவான கன்று. குழாம்புனாலும் நல்லா சந்து இல்லாமல் பட்டை குழாம்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான குழாம் அமைப்பு தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை 8 மாதமான சந்தன பிள்ளை காளை கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,500 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்குறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த விலை வந்து நம்ம கம்மியாக கொஞ்சம் குறைச்சி சொல்லிட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது குறை இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க. ஒரு சிலர் வந்து அன்னைக்கு விட்டுட்டு 2-3 நாள் கழித்து இந்த மாதிரி போட்டிருந்தீங்க, அந்த வந்து ரொம்ப விலை வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுது, அதில் ஏதாவது கழிப்புகள் இந்த மாதிரி சொல்லி ஏதாவது தப்பாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நாங்கள் கூப்பிடாம விட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. எங்களுக்கு என்ன விலை கிடைக்குதோ அதுலேருந்து ஒரு 5 ரூபா 6 ரூபா சேர்த்து சொல்லுவோம். 2 ரூபா முன்ன பின்ன 3 ரூபா அனுசரித்து கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துருவோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம்.
அதனால் வந்து டெய்லியும் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோங்க. அதனால் லாபத்தை கொஞ்சம் குறைச்சி வியாபாரத்தை விற்கிற பொருள்களை அதிகமாக பண்ணணும்னா அந்த மாதிரி அடிப்படையில் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு எந்த கழிப்பும் இல்லைங்க, நல்லா இருக்குது. நல்ல திமிழமைப்பு இருக்கும், சுழி சுத்தம் இருக்குங்க. அதே மாதிரி விலை கேட்குறவங்க ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம். நம்ம போட்டிருக்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நல்ல நந்தி சிலையாற்ற கூடிய கன்று, சந்தன பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,500 ரூவா சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய நல்லா சுறுசுறுப்பான கன்று, செவலை கன்றுங்க. நல்லா டாப்பான கன்று ஒன்று வருது, அதையும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பதிவில் பார்த்துட்டு நீங்கள் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தனிப்பட்ட முறையில் வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாமுங்க, பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். கன்றுகள் மாடுகள் வர்றதுக்கு முன்னாடியே, போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறீங்க. அந்த ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்கும் நம்ம அனுப்ப முடியறது இல்லைங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுறோம். போஸ்ட் வந்து நம்ம விற்பனை பதிவில் போட்டுறோம். போட்டதுக்கப்புறம் அந்த பதிவில் எத்தனாவது வர்ற கன்று, எத்தனாவது வர்ற மாடு, எது பிடிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா அதையும் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற செவலை கன்றுங்க சரியான சுல்லான்னு சொல்லாங்க. நல்ல சுறுசுறுப்பு இருக்குது, இழுத்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்லா ஓடுற அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்குது. புறமாடு ஏற்றம், வால் சன்னம், உருட்டு வால், நல்ல கைகால் ஊக்கத்தோட நெட்டு நீளத்தில் ஒரு 9 மாதமான செவலை கன்று, காளை கன்றுங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாதுங்க, நடுமுதுகு நெரிசல் கிடையாது. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நல்லா லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு பொறப்பு. இந்த பின்மாட்டில் வால் சன்னம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பார்த்தா உடனே பிடிக்கும். அந்தளவுக்கு நல்ல தெளிவான வால் சன்னம் இருக்குது. தாடையும் ரொம்ப மெலிசுங்க, பேப்பர் மாதிரி இருக்கும். மாடு நல்லா தோல் நைஸ், அதே மாதிரி நல்லா பேப்பர் குவாலிட்டியான தோல் நைஸு. தொப்புள் அப்படிங்கிறத தேடி பார்த்தா கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. பின்மாட்டில் அச்சசல் செஞ்சு வச்ச சிலையாட்ட சரியான ஒரு கன்றுங்க. வயது 9 மாதம்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்ல முறப்பு இருக்குது, கைகால் பக்கம் இருக்குது, படபடப்பு இருக்குது, நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,500 சொல்லிக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மிரட்டணும் அப்படின்னா நல்ல படபடப்பாக ஆடக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. இதுவும் அதே மாதிரி தானுங்க. விலைங்கிறது நம்ம பெருசாக கொஞ்சம் 3000 4000 குறைச்சி கொடுக்க முடியாது. போட்டிருக்கிற விலையில கிட்ட போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்களை வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய நல்ல ரட்டத்து முள் அமைப்புங்க. செவலக்கன்று, காலக்கன்று, நல்ல பெருங்கோட்டு கன்று ஒன்று வருது, அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க நல்ல பின்மாடு ஏற்றம் இருக்கும், நல்ல ரெட்டநாடி உடம்பு இருக்குங்க. நீளத்தில் நல்லா நாகவாம்பாட்ட சரியான ஒரு நீளத்தில் இருக்கும். குறைபழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. ரெட்டத்திமல் அமைப்பு இருக்குது. ரெட்டநாடி உடம்பு நல்ல கைகால் ஊக்கத்தில் தொப்புள் கொடி இல்லாமல், தாடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசான தாடையில், வயிறு கனம் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லை, குறைபழுது இல்லாமல் சுறுசுறுப்பான கன்று, நல்லா ஒரு விளையாட்டுத்தனமான கன்றுங்க. மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. கண்ணுக்கு வயது 10-11 மாதம் இருக்குமுங்க. நல்ல தோல் நைஸு, டார்க் செவலையான கன்று. எருதாட்டம் அந்த படத்துக்கெல்லாம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா கன்று நல்லா ஒரு மிரட்டு மிரட்டிட்டோம்னா கை கடங்காது, அந்தளவுக்கு நல்லா ஃபோர்ஸ் படபடப்பு இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா நின்று பார்க்கக்கூடிய தோரணை ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்லா ரெட்டநாடி உடம்புல வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காலக்கன்று, ரெட்டநாடி உடம்பு, ரெட்டநாடி அமைப்பு கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 31,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். இதுவும் போடுற விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம முன்ன பின்ன அனுசரித்து குறைச்சி கொடுக்கலாமுங்க. நம்ம விலையிலையும் குறைச்சி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் 100% நம்ம ஜாயிண்ட் வாடகை. 10 கிலோமீட்டர் இருந்தாலும் அதில் வந்து என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை தான். 300 கிலோமீட்டர் இருந்தாலும் அது என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த காலக்கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னமும் சூப்பராக இருக்குங்க. நல்லா வாய் கிடச்சுங்க. புது இடம் பழைய இடம் எதுவும் பார்க்கல. எதை போட்டாலும் படபடன்னு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. மற்றபடி எந்த குறைபடுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவான கன்று. விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து தான் ஒரு கன்று வருதுங்க, செவலை கன்று. அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. மிரட்டி விளையாட வைக்கிறதுக்கு நல்லா வந்து ஒரு வசமான கண்ணாக வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நேரில் வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் தகவல் கேட்டுட்டு நேரில் வந்துடுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பதிவு ஏதாவது போட்டிருப்போம். அந்த பதிவை பார்த்துட்டு அந்த மாடு அந்த கன்று இருக்கும் அப்படின்ட்டு நேரில் வர்றாங்க. இப்போ 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டரில் வந்துடுறாங்க. ஒரு சிலர் வந்து நேரில் வந்து கேட்காம வந்துடுறாங்க. அதனால் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. போட்டதையும் வந்து உடனே விற்றாலும் விற்றுருமுங்க. இல்லை ஒரு மணி நேரம் கழித்து விற்றாலும் விற்கும். இல்லை ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன இருந்து அப்புறம் விற்றாலும் விற்கலாம். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டதையும் வந்து நம்ம விற்றுருச்சுன்னு சொல்லியிருப்போம். அதனால் வந்து எல்லா மாடுமே அதே மாதிரி விற்றுருமா அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. ஒரு நாள் 2 நாள் நின்று விற்கிற மாடு கன்றுகளும் இருக்குது, உடனே விற்கிற மாடு கன்றுகளும் இருக்குது. அதனால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் கண்டிப்பாக பண்ணிட்டு வந்துடுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல ஒரு சந்தன கலரில் செவலை கன்று கால கன்றுங்க. நல்ல புறமாடு ஏற்றம் இருக்கும். வால் சொன்னால் உருட்டு வால் இருக்கும். சுறுசுறுப்பு படபடப்பில் மிரட்டிட்டோம்னா நல்லா பிச்சுட்டு போகிற அளவுக்கு, நல்லா இழுத்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல வாய்க்கடை கையால் ஊக்கம் இருக்குதுங்க. நல்ல கண்ணாமூடி இருக்குது. கொம்புதலை நேருக்கு கொம்புதலையில் இருக்குதுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டிங்க. முன்னாடி பின்னாடி ஒரு ரவுண்டு நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு முன்னாடி 2 ரவுண்டு வந்துடும். அந்த மாதிரி சுறுசுறுப்பான கன்று. சந்தன பிள்ளை சாரிங்க, செவலையில் இல்லைன்னா லைட் செவலையான கன்று.
இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படி 7-8 மாதமான கண்ணுங்க. சுழி சுத்தம், மற்றபடி குறைபொழுது போக்குவரத்து கெட்டது கூடிய எதுவும் கிடையாது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.